இந்த இந்த சில நேரத்தில் ஃப்ளைட்டு, சில விலையுயர்ந்த கார்கள்லாம், ஏன் வாட்சஸ், இதெல்லாம் உருவாக்கும் போது எப்படி உருவாக்குறாங்கன்னா எந்த கிளைமேட்லேயும் அது ஒர்க் பண்ணுற மாதிரி உருவாக்குறாங்க. அவன் விளம்பரமே எப்படி தரான், எவ்வளவு கடினமான பாதையிலையும் இந்த டயர் போகுங்க அப்படிங்க. அப்போ மனுஷனே எப்படி பண்றான் பாருங்க, எல்லாத்தையும் மாத்திட்டுல அவன் அவன் என்ன பண்றான், எது எப்படி இருக்கட்டும் இது அதுல ஓடும், அதை மிதிச்சுக்கிட்டு இந்த வண்டி போகும், அதை கிழிச்சுக்கிட்டு இந்த விமானம் பறக்கும். அது மாதிரி தான் கர்த்தர் உங்களை என்னையும் ஒரு உருவாக்குகிறார். அதுதான் இங்க முக்கியமான காரியமாக இருக்கிறது. ஒண்ணுமே இல்லைன்னு தரித்திரத்தை பேசிட்டு இருக்கும்போது நீங்க இந்த உலக இந்த இந்தியாவில் செல்வ சுரங்கங்களை கண்டுபிடிப்பீங்க, செல்வத்தை நீங்க உருவாக்குவீங்க, புதிய புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவீங்க, ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லைன்னா வாழ்க்கை முடிஞ்சிரும்னு நினைக்காதீங்க. வார்த்தை இருந்தா வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், வார்த்தை இருந்தா பிசினஸ் ஆரம்பிக்கலாம், வார்த்தை இருந்தா நம்பிக்கை ஆரம்பிக்கலாம், வார்த்தை இருந்தா எல்லாம் துவங்க ஆரம்பிக்கும். ஆமென். இப்போ நீங்க ஒரு வசனத்தை எடுக்கிறீங்கன்னா அந்த வசனம் என்னது? கடவுள் வாயிலிருந்து வந்த வார்த்தை, அவருடைய தழும்புகளால் நான். இது யாருடைய வார்த்தை? கடவுளுடைய வார்த்தை. இந்த வார்த்தையை வச்சு என்ன பண்ண முடியும்? உங்க கேன்சரை ஒரு வழி பண்ணிடலாம். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இந்த வார்த்தையை வச்சு உங்க இல்லாமைய தரித்திரத்தை ஓட ஓட விரட்டிடலாம். இந்த வார்த்தை உங்க சூழ்நிலையை அப்படியே கிழிக்கும். உங்க தரித்திரத்தை கிழிச்சு எப்படி மீன் வயிற்றுக்குள்ள இருந்தவன் வெளியில வந்து நின்னானோ அது மாதிரி இந்த சிச்சுவேஷன் வந்து உங்களை மூடிட்டு இருக்கலாம். ஆனா இந்த வல்லமையுள்ள வார்த்தைகள் அதுல இருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிற வார்த்தைகளா இருக்கிறது. அதுல இருந்து நீங்க வெளியில வந்து நிப்பீங்க. புயலை கடக்கிறது, சோதனைகளை ஜெயிக்கிற மனுஷர்கள் மதிப்பு மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆமென். ஐயோ சாமி ஆளை விடுறான்னா அங்கேயே தான் உட்கார்ந்துருக்கணும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படிங்கிற மனிதர்கள் விலையேறப்பட்டவர்களாக மாறுகிறார்கள். ஆமென்.